என் சடங்குக்கு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
வெத்தலை எடுத்தாங்களே.
உனக்கு வெத்தலைன்னா சொர்ணாக்காவுக்கு பிடிக்கும்.
வேணும் தெரியும், கொடுங்க. வெத்தலை கொடுங்க, மொத்தத்தையும் கொடுங்க.
கொலை போடுங்க.
போதுமா?
போதுமா?
வேற என்னதான் வரும்?
நல்லா ஏற்றி முடிச்சு.
சரியா இருக்குமா? இப்பதான் நகை எங்கிட்டு தெரியுது அங்கிட்டு.
லேசா லேசா நெத்தியில
கை நீட்டுக்க, இப்படி நீட்டுக்க, இப்படி நீட்டுக்க.
லேசா லைட்டா லைட்டா
அங்கிட்டு கட்டுக்க.
சந்த குங்குமங்க, குங்குமம்
குங்குமங்க,
குங்குமத்தை வேணாம்.
லல்லே லல்லே லே அந்த பாட்டு படிப்பேன்.
பையன் அந்த பிள்ளை விழுந்துடாம.
திருப்பி போடுங்க, முன்னாடி வா. நிமிந்து பாரு லலிதா.
லலிதாம்மா நிமிந்து பாரு.
அவ்வளவுதானே?
இனி இந்த இது கொலை பிஸ்கெட் வச்சு தட்டையில தான்
ஒடிச்சு பிடிச்சி மேல ஒட்டு விடுங்க அக்கா. அதெல்லாம் அப்படி மேல போட்டுருங்க, மேல போட்டு.
இங்க கூட மரத்துல தூக்கி போடுவாங்க.
ஆமா, ஒடிச்சு மேல.
பாட்டு படிங்க.
படிக்க காட்டல. நீங்க பாட்டு
அம்மா தெரியாது எனக்கு.
ஆறு ஓட்டு அழைத்து அருகதை போர் வேணும்னு மூங்கி ஓல முடிச்சு வந்து வந்திருப்பேன். ஆறு ஓட்டு அழைத்து அருகதை போர் வேணும்னு மூங்கி ஓர் முடிச்சு வந்து வந்திருப்பேன். ஆறு ஓட்டு அழைத்து அருகதை போர் வேணும்னு மூங்கி ஓல முடிவு வந்து வந்திருப்பேன்.
பூசியாச்சு. குங்குமம் தந்து வைக்கணும்.
குங்குமம் தான் வேணும். எல்லாரும் அம்மா நீங்களாம் வந்து
குங்குமம்.
சுத்தியாச்சா?
ஆராத்தி கொடுக்கணும்லக்கா, அது அதைத்தான் இந்த விளக்கு கேட்டேன்.
இதையும்
கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுக்கிருவான் அக்கா, கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுக்கிருவோமா?
அரிசி நிறைய இதையா பாப்பாவையா?
ஏன்டா எப்படி பின்னாடி வந்துருவீங்களா நீங்க?
நான் வச்சிருவேன் வச்சிருவேன். நான் இப்படி நான் இப்படி வச்சுக்கிறேன்.
அம்புட்டு அங்கே வரணும்.
எல்லாம் இல்லை இல்லை, 3 தானே 7 தானே?
ஆமா.
நான் வச்சிருவேன் வச்சிருவேன்.
இந்த சைடு தரணும், அந்த சைடு தரணும்.
நீ இப்படியே ஆளாத்து, இப்படியே ஆளாத்து.
அப்படியே அப்படியே வைங்க.
என்கிட்ட எப்படி கொண்டா?
அது ரெண்டு ஒரு 5 மட்டும் தான் வைக்கணும்.
நீ பின்னால சுத்தி வை.
5 மட்டும் வைங்க போதும். பையன்
கேப்ப மாவா.
ஆமா,
அப்படியே ஒன்னே ஒன்று மட்டும் எடுங்க. அந்த சோறை எடுங்க. பிஸ்கட்டை கூட வச்சுக்கோங்க. அதோட நிப்பாட்டிக்கோங்க. ஏன் அதை
சோறு ஊட்டி விடவாக்கா? அரிசி நீ பின்னால கொடு.
ஆமா, அவ்வளோதான்.
தரவா?
நீங்க எடுத்து அங்கிட்டு சுத்திட்டு இங்கிட்டு கொடுங்க.
இங்க கொடுத்து இந்த பக்கம் தள்ளு.
பைய பைய
அக்கா நீ கை நீட்டு.
இப்படி நீ நான் இப்படிக்க பிஸ்கெட்டை நான் சொல்றேன்.
வேப்பங்கொலை
இப்படி நீட்டுக்க.
இப்படி நீட்டு.
வேப்பங்கொலை.
வேப்ப
பிஸ்கட் தானே வைக்கணும்.
நிமிந்துக்க. தோள்பட்டையில ரெண்டு வச்சு கையை இப்படி வைக்கணும்.
கைய
இப்படி வை.
இந்த இப்படி வைக்க. இந்தா அக்கா இந்தாரு. இந்தா இப்படி வை, இந்த எண்ணெய் மாதிரியா. இந்த எண்ணெய் மாதிரி வைக்க. இந்தா இந்தா இப்படி
அங்க பாரு அக்காவை.
லைட்டாக பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்க.
வைக்கா.
ஆ
இதை பார்த்து மேலே இந்த பக்கம் பாரு.
அப்படி வச்சுக்க.
காலு காலில்
காலை ரெண்டுல
காலுக்கு நீ அப்படியே எடுத்துக்க.
இல்ல இல்ல அப்படியே ஆமா.
குளிப்பி விடவா?
இல்ல இல்ல வேணாம்.
மேலே
அந்த தட்டை தவேன்.
நிமிரு நிமிரு நிமிரு.
தோள்பட்டையில
நான்
எடு. வரணும்.
காலில் உள்ள எடுத்தாச்சா?
ஆமா எடு.
வேப்பங்குலை வச்சு
மாதிரி இன்னொருத்தர்
நான் வேப்பங்குலைனாலும் தள்ள முடியாது. லேசு கையினாலும் தள்ளி விட்டுக்கிறேன்.
நீ ரெண்டு தடவை நீ ஒரு தடவை எடுத்துட்டு அப்புறம் குலுக்கி விட்டு அதோட
சிரிக்காத.
ஏ சத்யா, இப்ப பூசையை போட்டு போடுவேன்.
சிரி சிரி, ஆனால் கொஞ்சம் அசையாம நெல்லு. சிரி அசையாம நெல்லு.
பூசையை போட்டு போடுவேன்.
பொண்ணு பிள்ளைக்கு வெக்கப்படணும்.
வேப்பங்குலை வச்சு லேசாக கையில் வச்சு சும்மா அப்படி அப்படி வச்சு
ஒன்னு வச்சு போடுவார் நடக்கல. எங்க அண்ணனை வச்சு
கொண்டா கொண்டா.
வச்சுச்சா
நீ
நிலவியாத்தாச்சு.
ஆக்கி விடு.
நீ வாயை திறந்தேன்னா இடியப்பம்.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
முடிஞ்சிருச்சு. பொண்ணு அழைச்சி ஆழத்திக்கு அழைச்சிடுவாங்க.
அக்கா கேளு, என்னம்மா பண்ணியன்னு கேளுக்கா.
சந்தனம் போட்டு எடுத்து வைங்க எல்லாரும்.
இந்த இருங்க வேற இருங்க வேற.
கமலி வாமா. நான் வரலப்பா.
ஏ வாங்க.
நீ மட்டும் வச்சுட்டு
போடுவோம் எல்லாத்தையும்.
உங்க அம்மாச்சி நீ என் மகளுக்கு வச்சு விடுங்க. உங்க வயசு அருது என் மக கிடக்கட்டும் நல்லா.
ஏன் கீழே வைக்கிறாங்க?
அக்கா ஆழத்தை எடுப்ப நீ எவ்வளவு போடுவ?
தலை குதிரை கீழே வைக்கிறாங்க.
நீங்க போங்க, நீங்க போய் போட்டு
காசு கொடுமா.
அக்கா ஆழத்தை எடுப்ப எவ்வளவு கொடுப்ப?
சில்லறை எடு.
ஒரு வெத்தலை இலையில பிச்சு போடு. வேப்ப இலைய பிச்சு போடு.
அது இந்த வீட்டுக்கிட்ட போ.
ஏய் வேப்ப இலைய உருவி போடு.
ரொம்ப பேசக்கூடாது.
ஏன் பொண்ணு பேசவே விடாது, வெக்கப்படணும்.
ஆழத்தி எடுங்க. ஆழத்துக்கு என்னப்பா
இது என்ன உறிஞ்சு ஓட்டிக்கிட்டு பேசுது.
கரைச்சிட்டு கொலை எடுங்க, கொலை போடுங்க.
1000
கொலை
ஓடுங்க வா.
கொலை போடுங்க, கொலை போடுங்க.
ஆழத்தி எடு. பொட்டு வைக்கிற தொட்டு.
தொட்டு வை. ஒண்ணே ஒன்று ஊற்றிட்டு வாங்க. ரோட்டில் ஊற்றிட்டு வாங்க அப்படியே.
சும்மா தான் ஊத்து கிடந்தைய அந்த ரோட்டில் தான் சும்மா
ஏ ரோட்டில் தான் ஊற்றணும். இதை தூக்கி வாங்கிடல கையில்.
யார் இத? யாரு அம்பு புடுங்கிட்டு ஓடுறது?
இதை பிடுங்கல வயல வயல சரிதான் வச்சதுலாம். ஏற்கனவே வச்சிருக்கேன். அப்படியே வையுதுல. இதை தூக்கி பிடி, இதில் வைக்கட்டேன்.
ஏதோ இதையா?
ஆமாம், நீ வை சொல்கிறேண்ணா. டைட்டாக பிடிச்சிக்க. அப்படி பிடிச்சிக்க. யார் பிடிக்க? பாட்டி எடுத்துட்டு வருங்க.
பாட்டி புடிங்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடிரு.
இதை
இதை புடிங்கிட்டு ஓடிரு. புடிங்கிட்டு ஓடிரு.
சுற்றிக்கிட்டு போங்க. அப்படி சுற்றிக்கிட்டு நைஸா.
நீ வந்து இந்தா இத கையில கொடுத்து அக்கா பாட்டி அப்படி அதை புடிங்கிட்டு ஓடி வந்துரு.
லைட்டா கவலிக்கா ஜோடி அங்கிட்டு வா. லைட்டா தூக்குங்க பிள்ளைய.
இதை கொடுங்களா?
அப்படி
முழுங்க. அப்படி நீ ஓடிரு ஓடிரு.
ஓடி வந்துரு, ஓடி வந்துருக்கா. பாத்து பாத்து வயிறு.
பார்த்து பார்த்து வயிறு எத்தி வந்துடாத. கொண்டா கொண்டா.
பண்ண வைங்க.
நிமிந்தரு நிமிந்தரு நல்லா.
அவங்க எல்லாம் சந்தனம் போட்டு வச்சு விடுங்க.
எல்லாரும் போய்
ஏ வாங்கடி, எல்லாரும் வந்து வாங்கடி சந்தனம்.
அக்கா போய்
குங்குமங்கத்தா.
எல்லாத்தையும் எடுங்க.
அந்த பேப்பர்ல இருக்கும்.
அதனால
வாங்க வா. இவனசியா இது அதிகமா இருக்கிற சடங்குனால தானே. வா வாங்க.
எடுங்க. நேரம் வை ராஜா. நிமிரு நிமிந்துரு
நல்லா நேரம்.
காசு தர வாய் எப்படி போத?
நிமிரு நிமிரு அக்காவோட நிமிரு.
மொய் மொய் கொடுக்குறாங்க. மொய் பார்த்துட்டேன்.
பூசியாச்சுல எத்தனை பூசுறது?
எத்தனை அட்டிதான் சந்தனா அப்பி எடுங்க.
ஏய் மொய் கொடுக்குற கொடுங்க, காசு கொடுக்கலையா?
ஏ நோட்டு மேல எடுத்துற மைய பேர் எழுகு.
எடுங்க.
அக்கா கூப்பிடுக்கா, என் அக்கானா நீ வரணும்னு சொல்லுக்கா.
வரணும்னு சொல்லு.
அது அக்கா சடங்கு வர மாட்டேங்குது. கூப்பிடுக்கா நீ.
வாக்கா கூப்பிடுக்கா, நீ தானே எங்களை பேசுறியக்கா.
கூப்பிட்டதுக்கா வரல உன் புள்ள, அப்புறம் எப்படி நான் கூப்பிட்டா வரேன்?
ஊர் மக்கள் என்ன கடை கூப்பிடுறாங்க.
இல்ல எத்தாரி கூப்பிட்டதுக்கு வரல, அப்புறம் எப்படி நான் கூப்பிட்டா வரும்? என்னம்மா?
கூப்பிடுக்கா அக்கா.
இந்த இவன் யாருன்னு கேளு. யாரா பிடிச்சிக்க, தோல் மேல கை போட்டுக்க.
அங்க பாரு. கமலி வா. வர மாட்டேங்குதுன்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன்.
கூப்பிடுக்கா.
எவர் ஒருத்தர் என்ன இவரு?
ம். பாத்தியாக்கா கமலி வர மாட்டேங்குது.
நானும் எவ்வளோ நேரமா கூப்பிட்டேன், எனக்கு சொல்ல முடியாது, வராது.
அப்போ உன் மேல
சந்தனத்தை ஃபர்ஸ்ட் வை. வயர் வயர் வயர். நிமிர்ந்து பாரு, நிமிர்ந்து பாரு, இங்க பாரு. இந்த அடிச்சா குங்குமத்தை வை. இந்த இருக்கு பாரு.
இந்தா இந்தா இந்தா.
அங்கே கூடாது, நெத்தியில வச்சேன் கொஞ்சம் இருக்கு. வச்சுட்டல எடுத்த நடிகை.
ஏய், எடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்
ஏக்கா
போய்ப்பா அந்த வைக்க சொல்லுங்க.
நிமிந்து இரு.
தள்ளுப்பா அந்த சந்தனம்
எப்படி நிமிரவா?
பாட்டி வர சொல்ல.
சும்மா இப்படி ஏற்றி இப்படி ஏற்றி வச்சுக்கிறோம்ப்பா.
சும்மா அப்படியே போட்ட மாதிரி இருக்கட்டுமே.
இப்படி இப்ப நல்லா இருக்குல்ல?
கட்டணும்ல கயிறு மிச்சமா இருக்கு.
நல்லா முழிச்சு பாரு.
பாட்டி இது பண்ணலாமா? பாட்டி இந்த துண்ணூறு வை, குங்குமம் வைங்க.
நிமிர்ந்து நில்லுப்பா அப்படின்னு நான் வச்சேன்லையா, நீங்க அதை பாட்டி.
அம்மாச்சி வைங்க. சொர்ணக்கா நல்லா ஆயுசா நிறைஞ்ச ஆயுசா இருக்கணும் நேண்டுக்க. ஒரு பாட்டு படிங்க பாட்டி.
பாட்டுலாம் தெரியாத.
படிங்க, உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
நல்லபடியா இருந்து.
இந்தா இருக்கு குங்குமம். வாங்க.
மாலை கழட்டக்கூடாதுல்ல.
இது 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 சங்கிலி தெரியட்டும். மாலை
கழட்டிட்டு இப்படி இது கொடுக்குறதாமா?
சங்கிலி.
சரிங்க.
கண்ணு முடிக்கா.
அக்கா ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிச்சாக்கா?
நிறைவேறிச்சு.
கை கொடுக்கா. சந்தோஷமா?
சந்தோஷம். கொடுக்கா.
எடுத்து கிஃப்ட் கொடுங்க.
மாயினு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுக்கட்டுமா?
மாலை கலட்டிடுமா மணி?
மாமா கழட்டி விடுங்க. நான் கல்யாணமா முடிக்க போறோம்.
அண்ணி அது வேற ஆரம்பிக்கிறியா?
அது ஒன்று வைப்போம், அடுத்து ஒன்று வைப்போம்.
பாப்பா
மாப்பிள்ளை பாத்துருமா அடுத்து?
சும்மா இருங்க.
சூப்பரா இருக்கு.
போட்டு அன்னைக்கு.
யாரு? இந்த இதை அப்படியே தென்னை மரத்துக்கிட்ட வைங்க. அது இருக்கட்டுல.
அக்கா ஒரு வழியாக சரணாக்காவுக்கு சடங்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் நிறைய பேர் யூடியூப் நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் சடங்குக்கே கூப்பிடலையா, அவளுக்கு என்ன சொல்கிறீங்க?
அக்கா போன வைரலுக்கு இவ்வளோ வேகமாக அக்கா உயர்ந்து இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டா எப்படிங்க? ஒரு 2 நாள் ஆகும் மாயின்னு. அதனால் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உங்களோட சப்போர்ட்டுகளை வச்சு தான் இப்போ செஞ்சுருக்கோம். இப்போ நீட்டு என் மகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி தூங்குற தூக்கந்தே ரொம்ப நித்தையான தூக்கம். அக்கா வீட்டில் இருக்கையில் பட்டத்தலையோடு தான் தெரிஞ்சாங்க. இன்றைக்கி நல்லா மேக்கப்போடு அழகாக இருக்காங்க.
6 மணி
அதுக்கு வந்து மாயினோட இதுதான். மாயினுக்கு வந்தால்
இப்போ அக்கா வீட்டில் போய் விட்டோம்னா 6 மணி நேரம் ரேஞ்சு மாறிடும் அக்காவுக்கு.
மாறிடுறேன். ஒரு நைட்டி ஒன்று இருக்குது, அதுக்கு இப்போ எப்போதும் உள்ள ஒரு நைட்டி, அதை போட்டுக்கிட்டு இந்த காதலி படத்தில் கிக்கி கிக்கின்னு ஒருத்தன் அப்படித்தான் தெரியும். ஆனால் இங்கே வந்துட்டு அக்கா நல்லா வந்துடுவாங்க. அதனால் ஆடியன்ஸுக்கு உங்கள் சப்போர்ட்டோட தான் இதை செஞ்சோம். இன்னும் உங்கள் சப்போர்ட் இருந்தால் நிறையா அவங்களும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான் நாங்கள் மேலே மேலே உயர்ந்து போவோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போதுமே வேணும் ஆடியன்ஸுகளை.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அக்காவுக்கு சடங்கு சடங்குன்னு சொல்லி இன்னைக்கு சடங்கு முடிஞ்சாச்சு. இது வந்து சடங்கு வந்து நாங்கள் நடத்தலை, நீங்கள் தான் நடத்துறீங்க. உங்கள் மூலம் தான் நாங்கள் வந்து இந்த சடங்கு நடத்தியிருக்கோம். எனக்கா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். பார்த்துக்கோங்க, அக்கா நல்லா புது பொண்ணு மாதிரி இருக்குது, மாப்பிள்ளை யாருன்னு கேட்டுறாதீங்க. எனக்கா.
இந்த வீடியோ ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மஞ்சளா தூக்கி போடி மிதிங்க.